Kovai Voice.
Kovai Kongunadu கல்லூரியில் சிவில் சர்வீஸ் கிளப் துவக்கம் !! கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா கல்லூரி செயலாளர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையில் நடைபெற்றது ,விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் கே பாலகிருஷ்ணன் மற்றும் மருத்துவராக தனது படிப்பை முடித்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள் ,முன்னதாக காவல் ஆணையர் பேசுகையில், சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் விவசாயம், சட்டம், காவல்துறை, அரசியல் என அனைத்து துறை சார்ந்த தகவல்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் ,மேலும் தேர்வுகளுக்கு தயாராகும் போது சில இடர்பாடுகள் வந்தாலும் அதையும் தாண்டி லட்சியத்தை அடைய மாணவர்கள் விடாமுயற்சியுடன் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை சிந்திக்காமல் நிகழ்காலத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தினார் ,தொடர்ந்து தமது அனுபவங்களை மாணவர்களிடையே பகிர்ந்து கொண்ட டாக்டர் பிரசாந்த், பாடங்களை படிப்பது ஒரு புறம் இருந்தாலும் அதனை ஸ்மார்ட்டாக கையாளுவதை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார் ,நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர் சங்கீதா, டாக்டர் சுஜாதா, டாக்டர் சுமதி, டாக்டர் சரவணமூர்த்தி, கல்லூரி மாணவ மாணவியர், பேராசிரியர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்
. I'm Dr. Vasuki, Secretary of this college, Dr. Sangeeta, Principal in charge of this college, Dr. Sujata, Dr. Prashant, the new entrant to the civil services family, Madam Lata, Mr. Anand, Mr. Karthik, and all the faculty members. Earlier on two different occasions, I was here and I had an opportunity to interact with you all. This is a special occasion because number one is I'm in civil services for almost 19 years now, and we have the new entrant to the civil services, Dr. Prashant, who has cleared civil services with distinction.
Kovai Voice.